முக்கியமான பொறுத்து கொஸ்டின் பாருங்க. நவீன இந்தியாவின் விடிவெள்ளி ராஜாராம் மோகன் ராய், இந்து சமயத்தின் Martin Luther Swami Dayananda Saraswati, New India Annie Besant, சூரிய ஒளி மூல மின்சாரம் ராமகிருஷ்ண மடம். அப்போது நவீன இந்தியாவின் விடிவெள்ளி யாருனாக்கா ராஜாராம் மோகன் ராய், இந்து சமயத்தின் Martin Luther Swami Dayananda Saraswati, New India என்ற வார டெய்லி பத்திரிகை வந்து அன்னி பெசன்ட், சூரிய ஒளி மூல மின்சாரம் ராமகிருஷ்ண மடம். இவங்களை பற்றின எக்ஸ்பிளனேஷன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ராஜாராம் மோகன் ராய். ராஜாராம் மோகன் ராய் பொறுத்த வரைக்கும் இவர் இந்திய சீர்திருத்தங்களின் முன்னோடி ஆவார். மேலும் இவர் 1815 ஆத்மீய சபா என்ற அமைப்பை நிறுவினார். பிறகு இது 1828 பிரம்ம சமாஜமாக மாற்றப்பட்டது. மேலும் முகலாய மன்னரான இரண்டாம் அக்பர் இவருக்கு ராஜா என்ற பட்டத்தை வழங்கினார். இவர் நவீன இந்தியாவின் விடிவெள்ளி என்று அழைக்கப்படுகின்றார். அப்போ நவீன இந்தியாவின் விடிவெள்ளி யாருனாக்கா ராஜாராம் மோகன் ராய். இவர் இந்திய சீர்திருத்தத்தின் முன்னோடி. 1815 ஆத்மீய சபா என்ற அமைப்பை நிறுவினார். இது 1828 பிரம்ம சமாஜமாக மாற்றப்பட்டது. முகலாய மன்னரான இரண்டாம் அக்பர் ராஜா என்ற பட்டத்தை இவருக்கு வழங்கினார். மேலும் இவர் நவீன இந்தியாவின் விடிவெள்ளி என்றும் அழைக்கப்படுகின்றார். அடுத்தது வந்து சுவாமி தயானந்த சரஸ்வதி இருந்தாரா? இவர் யாரு அப்படின்னாக்கா இவர் வந்து 1875 ஆரிய சமாஜம் என்ற அமைப்பை நிறுவினார். இவருடைய இயற்பெயர் வந்து மூல் சங்கர். இவருடைய குறிக்கோள் என்ன அப்படின்னாக்கா வேதங்களை நோக்கி செல். இவர் வந்து மதம் மாறி இந்துக்களை மீண்டும் வந்து இந்து மதத்துக்கே வருவதற்காக சுத்தி இயக்கம் என்ற அமைப்பை வந்து நிறுவியிருப்பார். மேலும் இவர் இந்து சமயத்தின் மார்ட்டின் லூதர் கிங் என்றும் அழைக்கப்படுகின்றார். கண்டிப்பாக வந்து இவரை பற்றி கொஸ்டின் கண்டிப்பாக இருக்கும். சுவாமி தயானந்த சரஸ்வதி வந்து 1875 ஆரிய சமாஜம் என்ற அமைப்பை நிறுவினார். இவருடைய இயற்பெயர் வந்து மூல் சங்கர். இவருடைய குறிக்கோள் என்ன அப்படின்னாக்கா வேதங்களை நோக்கி செல். அப்போ வேதங்களை நோக்கி செல் என்று சொன்னவர் யார் அப்படின்னாக்கா சுவாமி தயானந்த சரஸ்வதி. இவர் மதமாறிய இந்துக்களை மீண்டும் இந்து சமயத்துக்கு வருவதற்காக சுத்தி இயக்கம் என்ற அமைப்பை நிறுவினார். மேலும் இவர் இந்து சமயத்தின் மார்ட்டின் லூதர் கிங் என்றும் அழைக்கப்பட்டார். அடுத்தது அன்னி பெசன்ட் அம்மையார் இருந்தாங்களா பொறுத்துக கொஸ்டின்ல, அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா 1893 பிரம்மஞான சபையோட தலைவராக இருந்தாங்க. மேலும் இவங்க வந்து இந்து சமயத்தோட மறுமலர்ச்சிக்காகவும் இந்திய கல்விக்காகவும் வந்து பாடுபட்டிருக்காங்க. இவங்க வந்து நியூ இந்தியா என்ற தினசரி பத்திரிகையும் காமன்வீல் என்ற வாராந்திர பத்திரிகையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. அன்னி பெசன்ட்னாலே நம்ம கொஸ்டின் என்ன கேட்பாங்கனாக்கா இந்த நியூ இந்தியா காமன்வீல் இதுதான் வந்து கொஸ்டினே கேட்பாங்க. இது எழுதுனது யாரு அப்படி சொல்லிட்டு தான் கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்துக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது ஃபோர்த்தாக என்ன இருந்துச்சு? ராமகிருஷ்ண மடம். ராமகிருஷ்ண மடம் பொறுத்த வரைக்கும் 1897 கொல்கத்தாவுக்கு அருகே உள்ள பேலூர் அப்படின்ற இடத்துல தான் நிறுவப்பட்டது. இதை நிறுவியவர் யாருனாக்கா சுவாமி விவேகானந்தர் தான். இது வந்து உலகின் பல பகுதிகளிலும் வந்து ரீச் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் மேற்கு வங்காளத்தில் சுந்தரவன பகுதியில் வந்து மின்சாரம் உற்பத்தி செய்வதற்கு, அதாவது சூரிய ஒளி மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்ய இந்த ராமகிருஷ்ண மடம் வந்து முக்கிய பங்கு வகித்திருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த சூரிய ஒளி மூலம் மின்சாரம்னாலே ராமகிருஷ்ண மடம் தான். ஓகேங்களா? இதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. ராமகிருஷ்ண மடம் நிறுவப்பட்டது 1897. நிறுவியவர் சுவாமி விவேகானந்தர். இது வந்து உலகின் பல பகுதிகளிலும் வந்து சென்றடைந்தது. மேலும் மேற்கு வங்காளத்தில் சுந்தரவன பகுதி இருக்குல்ல, அந்த இடத்துல சூரிய ஒளி மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்வதற்கு ராமகிருஷ்ண மடமானது முக்கிய பங்கு வகித்தது. இப்போ நான் பார்த்த 4 கண்டென்ட்டுமே முக்கியமான கண்டென்ட், பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends.